ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமா இருக்கிறீங்களாங்க? கண்டிப்பாக உங்களை ஆண்டவர் சந்தோஷமாக வைப்பாருங்க. கர்த்தருக்குள்ள எப்பொழுதுமே சந்தோஷமாக இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஆமோஸ் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை தேடுங்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள். டாக்டர் ஒருவேளை உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கலாம், பிழைக்கவே மாட்டப்பா, அவ்வளோதான், இன்னெத்தனை நாள் உயிரோடு இருப்ப தெரியாது, உனக்கு கேன்சர் வியாதி, உனக்கு கிட்னி போயிடுச்சு, லிவர் போயிடுச்சு, ஹார்ட்டு போயிடுச்சு, உனக்கு தலை போயிடுச்சு, பிரெயின் போயிடுச்சு, உனக்கு எல்லாமே அவ்வளோதான், நீ கோமா ஸ்டேஜுக்கு போயிட்ட, உன்னால் ஒன்றும் அவ்வளோதான், இந்த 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 பேஷண்ட்டை காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லலாம். ஒருவேளை டாக்டருங்க சொல்லியிருக்கலாம், இது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லலாம். ஒருவேளை உலகத்தில் இருக்கிறவங்க நியாயத்தீர்ப்பு பண்ணியிருக்கலாம், அவ்வளோதான், இவங்க லைஃப் முடிஞ்சிச்சு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஒருவேளை ஆண்டுடைய பிள்ளைகளே, உங்கள் கூட பழகி இருக்கிற உன் நண்பன், உன் சகோதரன், உன்னை அவ்வளோதான்ப்பா, நீ முடிஞ்சிச்சுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, நீங்கள் கர்த்தரை தேடினீங்கன்னா நீங்கள் சாக மாட்டீங்க, கர்த்தர் உங்களை பிழைக்க பண்ணுவார், கர்த்தர் உங்களை நிச்சயமாய் உயிரோடு கூட கர்த்தர் காப்பாற்றுவார். ஆண்டவரால் முடியும். கர்த்தருடைய பிள்ளைகளே, எனக்கு தெரிந்த ஒரு சகோதரன் ஒரு சரீர பலவீனத்தினால் பாதிக்கப்பட்ட ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டார். டாக்டர் சொல்லிட்டாங்க, அவ்வளோதாங்க, 48 மணி நேரம் அவர் செத்துருவார், இனி அவரை வந்து காப்பாற்ற முடியாது, அவ்வளோதாங்க, அவர் பிழைக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் 48 மணி நேரத்தில் கர்த்தர் ஒரு மிராக்கல் பண்ணார். அவர் கண்ணீரோடு அழுது அந்த படுக்கையில் ஜெபித்தார். கர்த்தர் செய்த காரியம் என்ன தெரியுமா? எந்த காரியத்தினால் பாதிக்கப்பட்ட உயிருக்கு போராடி கொண்டிருந்தாரோ அந்த காரியத்தில் ஒரு அற்புதத்தை செய்தார். அவருடைய இருதயத்தை ஆண்டவரே இறங்கி வந்து ஆப்ரேஷன் பண்ணி ஒரு புது இருதயத்தை அவருடைய இருதயத்தில் கர்த்தர் பொருத்தி விட்டு அவருக்கு சொன்னாராம், கர்த்தர் எனக்காக சாட்சியாய் நில் என்று சொல்லிவிட்டு அவர் போயிட்டாராம். மறுநாள் காலையில் 48 மணி நேரத்தில் அந்த மனுஷனுடைய அந்த ஆற்று பிரச்சனை விலகி சுகமாக்கி அவரை ஆசீர்வாதமாய் வைத்தார். ஆண்டுடைய பிள்ளைகளே, கர்த்தரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போன்னு யோசுவா சொன்னார். அவரை தேடுங்க, கர்த்தர் உங்களை பிழைக்க பண்ணுவார். அவரை கூப்பிடுங்க, உங்களுக்கு அற்புதம் செய்வார். அவர் சமூகத்தில் உட்காருங்க, கர்த்தர் பெரிய காரியம் நடத்துவார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த வேலையில உம்மை தேடுகிறோம் ஆண்டவரே. ரக்காலாமா சியாந்தரம், அதிகாலையில் என்ன தேடுகிறவன் கண்டடைகிறான் என்று சொன்னீரே. ஓ மா கா தூ ரி ஹாந்தலா மா சேகோ, என்னை தேடுங்கள் நீங்கள் பிழைப்பீர்கள் என்று சொன்னீங்களப்பா. ஓ, இந்த காலை வேளையில் நம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரை உம்மை தேடுகிறார்கள். ஓ, உம்முடைய சமூகத்தில் இந்த பிள்ளைகளை கர்த்தர் விடுவீங்க சுவாமி. அற்புதம் நடக்கட்டும், கர்த்தர் மிராக்கல் பண்ணும். ராக்கானா, ஓ, ஒரு அக்கினி இறங்குறதுக்கு உங்கள் மேலே கர்த்தர் இப்பொழுதே அவருடைய வல்லமை உங்களுக்குள்ள இறங்குறதுனால கர்த்தர் இன்னும் ஆயுசு நாட்களையும் பலனையும் உங்களுக்கு கர்த்தர் கூட்டி தருகிறார். Thank you Lord. Heal in the name of Jesus. சுகமாக்கும், அற்புதம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும், ஆசீர்வதி பலப்படுத்தும். கர்த்தர் தொடுகிறதற்காய் நன்றி. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
God bless you. கர்த்தர் உங்களை சுகப்படுத்துவார். ஆமென்.